முன்பொரு காலத்தில் எதுவுமே இல்லை. ஒளியோ இல்லாட்டி ஒலியோ காலமோ இடமோ கூட இருக்கவில்லை. ஆனால் அந்த இல்லாமைன்ற மையத்தில் ஒரு சின்ன புள்ளி, அதில் தான் முழு பிரபஞ்சத்தின் சக்தியும் அடங்கியிருந்தது. அதுவே சிங்குலாரிட்டி என்று சொல்கிறார். இதில் இருந்து தான் பிரபஞ்சத்தின் பயணம் துவங்கியது. 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முதல் அந்த புள்ளி ஒரு பெரும் வெடிப்பாக வெடித்தது. அதைத்தான் பிக் பேங் என்று சொல்லப்படுற பெருவெடிப்பு கொள்கை என்று படிக்கிறார். ஒரு நொடிக்குள்ள கூர்ப்பின் ஆரம்ப கட்டங்கள் தொடங்கிச்சு. ஒளி தோன்றியது, அடிப்படை அணுக்கள் உருவானது. இப்போது அந்த வெடிப்பிலிருந்து உருவான சக்தி வெவ்வேறு திசைகளில் விரிவடைந்தது. மெதுவாக பிரபஞ்சம் விரிவடைந்தது, அணுக்கள் சேர்ந்தது. அதனால ஹைட்ரஜன், ஹீலியம் மாதிரியான அடிப்படை மூலக்கூறுகள் உருவானது. சில கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மூலக்கூறுகள் சேர்ந்து நட்சத்திரங்கள், கிரகங்கள் மற்றும் கேலக்சி உருவானது. பிக் பேங்கின் சாட்சியாக இன்று நாம் கோஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் ரேடியேஷன் என்பதை காண்கிறோம். இது அந்த பெருவெடிப்பின் பின்னடைவான கதிர்வீச்சாகவே உள்ளது. நமது சூரிய குடும்பமும் பிக் பேங்கின் பின் பல கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு தோன்றியது. பூமி, சந்திரன் மற்றும் நாம் வாழும் அனைத்து அமைப்புகளும் அந்த ஒரே வெடிப்பில் இருந்து வந்ததை பற்றித்தான் இந்த கோட்பாடு சொல்கிறது. பிரபஞ்சம் இன்னும் விரிவடைந்து கொண்டேதான் இருக்கிறது. இதற்கொரு முடிவுண்டா இல்லையா? அதனை காலமே சொல்லும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மாணவர்களே, ஜூம் வகுப்புகளில் சேர்ந்து அறிவியல் உலகில் புதிய உயரங்களை தொடுங்கள். இது உங்கள் எதிர்காலத்திற்கான முதலீடு.
தரம் 9, 10, 11 மாணவர்களுக்கான ஒரு அறிவித்தல். சூம் வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆர்வமுடைய மாணவர்கள் திரையில் தோன்றும் இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் அனுப்புவதனூடாக இணைந்து கொள்ளலாம்.